வணக்கம் நண்பர்களே. இன்றைய தலவரலாறா நம்ம பார்க்க இருக்கிறது படிக்காசுநாதர் சொர்ணபுரீஸ்வரர்னு சொல்லக்கூடிய சோமாஸ்கந்தர் அழகம்மை வீற்றிருக்கக்கூடிய அழகாபுத்தூர் ஆலயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. இங்கு பார்த்தீங்க அப்படின்னா தல பெருமையா சங்கு சக்கரம் முருகன், அதாவது ஒரு சமயம் அசுரர்களின் தொல்லை அதிகரிக்க அவங்களை அழிக்க முருகனை அனுப்ப எண்ணினாராம் சிவன். எனவே இங்கிருந்த முருகனை அசுரவதத்துக்கு கிளம்பும்படி கூறவே முருகனும் கிளம்பினாராம். அப்ப சிவனும் தேவர்களும் அவருக்கு பல ஆயுதங்களை கொடுத்தாங்க. திருமால் தனது சங்கு சக்கரத்தையும் கொடுத்தார். ஆயுதங்களோட சென்ற முருகன் அசுரர்களை சம்ஹாரம் செய்தார். இந்த நிகழ்வோட அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய முருகனோட கையில கேடயம், வில், அம்பு, சாட்டை, கத்தி, சூலாயுதம், வஜ்ரம் மற்றும் திருமாலின் ஆயுதங்களான சங்கு சக்கரத்தோட காட்சி தரார். சங்கு சக்கரமே இவரது பிரதானமான ஆயுதமா இங்க இருக்கு. இந்திர மயில் மீது அமர்ந்த கோலத்துல இருக்கும் இவரை கல்யாண சுந்தர சண்முக சுப்பிரமணியர்னு அழைக்கிறாங்க. அருகில வள்ளி தெய்வ யானையும் இருக்கிறாங்க. இவரது திருவாச்சி ஓம் வடிவுல அமைச்சு இருக்குது ரொம்ப விசேஷம். அருகில் மகாலட்சுமி சன்னதியும் இருக்கும். இங்க திருமாலோட ஆயுதங்களோட முருகனையும் அருகில மகாலட்சுமியும் ஒரே சமயத்துல தரிசிக்கிறது ரொம்ப அபூர்வம். நாயன்மார்கள்ல ஒருவரான புகழ்த்துணையார் இந்த தலத்துல தான் அவதரித்தார். சிவன் மீது பக்தி கொண்டிருந்த இவர் அரசலாற்றில தீர்த்தம் எடுத்து தினமும் சிவபூஜை செஞ்சு வந்தாராம். இவர் மிகவும் வறுமையில வாடினாலும் பூஜையை மட்டும் விடாம செஞ்சு வந்திருக்கிறார். ஒரு சமயம் இந்த பகுதியில கடும் பஞ்சமே உண்டாயிடுச்சு. அப்ப எம் புகழ்த்துணையார் கலங்கல பூஜையை வழக்கம் போல தொடர்ந்துகிட்டு இருந்தார். பல நாட்களாக சாப்பிடாததால உடல் தளர்ந்த புகழ்த்துணையார் தள்ளாடியபடியே சுவாமிக்கு அபிஷேக தீர்த்தம் எடுத்து வந்தார். சிவன் சன்னதிக்கு சென்ற அவர் உடல் வலுவின்றி கீழே சரிஞ்சு விழுந்தார். அப்ப தீர்த்த குடம் சிவலிங்கத்தோட மீது விழுந்தது. புகழ்த்துணையாரும் லிங்கத்தின் மீது விழுந்து மயக்கமாயிட்டார். சிவன் அவரது கனவுல தோன்றி என்ன வேண்டுமோ கேள் அப்படின்னு சொல்றார். புகழ்த்துணையாரோ கனவுலையும் மக்களோட வறுமையை போக்கி சிவபூஜை தடையின்றி நடக்க அருள் செய்யும்படி வேண்டினாராம். சிவனும் அவரோட தினமும் ஒரு படிக்காசு தருவதாகவும் அதை வச்சு மக்களோட பஞ்சத்தை போக்கும்படியும் கூறினாராம். அதன் பின் மயக்கம் தெளிந்த புகழ்த்துணையார் பூஜையை தொடர்ந்திருக்கிறார். சிவனும் தினமும் ஒவ்வொரு படிக்காசா கொடுத்தருளினார். பல காலம் இந்த தலத்துல சிவபூஜை செய்த புகழ்த்துணையார் இங்கேயே முக்தி அடைஞ்சார். சிவன் அவரை நாயன்மார்களை ஒருவராக்கிக்கிட்டார்.
அது மட்டும் இல்லைங்க, எதிரெதிர்க்கேயே அங்க வந்து பாத்தீங்கன்னா சூரிய சந்திரன் அரசலாற்றோட தென் திசையில இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. பொதுவா நவக்கிரக மண்டபத்துல சூரியனும் சந்திரனும் கிழக்கு திசை நோக்கியே இருப்பாங்க. ஆனா இந்த கோயில்ல ரெண்டு பேரும் எதிரெதிரே பார்த்த மாதிரி இருக்காங்க. எதிரே 9 குழிகளும் இருக்கு. இந்த குழியில் கிரகங்கள் வாயு வடியில் இருப்பதாக ஐதீகம். இந்த அமைப்பு ரொம்ப விசேஷமானது. முன்னோர்களுக்கு முறையா திதி தர்ப்பணம் செய்யாதவங்க நவக்கிரக சன்னதியில சூரிய சந்திரனுக்கு பூஜை செய்தும் நவக்கிரக குழியில தீபம் ஏற்றியும் வழிபடுறாங்க. படிக்காசு பூஜையா புகழ்த்துணை நாயனார் பிறந்து வளர்ந்து முக்தியடைந்த தலம் இது. தற்போதும் இவரது தலைமுறையினரே இங்கு பூஜை செய்யறாங்க. படிக்காசுநாதர் சன்னதியில 2 காசுகளை வச்சு வேண்டிக்கிட்டு ஒன்ன மட்டும் வீட்டுக்கு எடுத்து சென்று பூஜிக்கிறாங்க. இதனால குடும்பத்துல ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த தல வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சமயம் பிரம்மா கைலாயத்துக்கு சென்ற போது அங்கிருந்த முருகனை அவர் கவனிக்காம போனாராம். பிரம்மாவை அழைச்ச முருகன் நீங்க யாருன்னு கேட்டாராம். பிரம்மா அவர்கிட்ட தன்னை அறிமுகப்படுத்தியதோடு தானே உலகை படைப்பவன் கர்வத்தோட கூறினாராம். முருகன் அவரிடம் எந்த மந்திரத்தோட அடிப்படையில படைக்கிறீங்கன்னு கேட்டாராம். ஓம் என்னும் பிரணவ மந்திர அடிப்படையில தான் அப்படின்னாராம் பிரம்மா. முருகன் அமர்ந்திருந்த அம்மந்திரத்துக்கு விளக்கம் கேட்டார். அவருக்கு தெரியல. எனவே அவரது தலையில குட்டி பதவியை பறிச்சாராம். இதை அறிந்த சிவன் முருகனிடம் பிரம்மாவோட பதவியை கொடுக்கும்படி கூறினார். முருகன் கேட்கல. சிவன் பிரணவத்தின் விளக்கம் சொல்லும்படி முருகனிடம் கேட்கவே அவரும் விளக்கினார். பின்பு சிவன் அவரை சமாதானம் செய்யவே மீண்டும் பிரம்மா கிட்ட பதவியை ஒப்படைச்சாராம். பிரணவத்தின் பொருள் தெரியாவிட்டாலும் வயதில் பெரியவரான பிரம்மாவை தண்டிச்சதற்கு வருந்தினாராம் முருகன். எனவே தவறுக்கு மன்னிப்பு வேண்டி இந்த தலத்துல தவம் இருந்தாராம். சிவன் அவருக்கு காட்சி தந்து தவறை யார் வேண்டுமானாலும் சுட்டி காட்டலாம், தவறில்ல, ஆனால் தண்டிக்கத்தான் கூடாதுன்னு அறிவுரை சொன்னாராம். இவரே இங்கு சுயம்பு மூர்த்தியாகவும் எழுந்தருளியிருக்கிறார். திருமண புத்திர தோஷம் உள்ளவர்கள் முருகனுக்கு அமாவாசை அன்று பால் பாயச நைவேத்தியம் படைச்சு பூஜை செஞ்சு வழிபடுறாங்க. இதனால தோஷம் நீங்கிறதா நம்பிக்கை இருக்கு. இங்க வேண்டிக் கொள்ள தவற தட்டி கேட்கும் மனப்பான்மை, துன்பங்களை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமும் உண்டாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மூலவர் சன்னதியின் மேல உள்ள கோபுரம் 3 நிலைகளை கொண்டது. இந்த தல விநாயகர் சொர்ண விநாயகருங்கிற திருநாமத்தோட அருள்பாலிக்கிறார். முன் மண்டபத்துல புகழ்த்துணை நாயனார் தன் மனைவி லட்சுமியோட காட்சி தராங்க. அருகில் சுந்தரர் மனைவி பரவை நாச்சியாரோட இருக்கிறார். சொர்ண விநாயகர் தனி சன்னதியில இருக்கிறார். இவரை வணங்கிய பின்பு தான் சிவனை வழிபட வேண்டும்ன்றது ஐதீகம். பிரகாரத்துல 2 பைரவர்கள் இருக்கிறாங்க. முருகன் தந்தைக்கு குருவா இருந்து உபதேசம் செய்த சுவாமி மலை தலம் இங்கிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு.
இங்க பாத்தீங்கன்னா திறக்கிற நேரம் காலை 7 மணி முதல் 12 மணி வரைக்கும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் இங்க திறந்திருக்கும். இந்த கோவில் சோழர்களால கட்டப்பட்டது. சிவனோட தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள்ல இது 129 தேவார தலம். இப்படிப்பட்ட ஒரு அரிதான தலங்களை எல்லாம் நம்ம கேட்பதும் பரவசப்படுவதும் எவ்வளவு பெரிய பாக்கியம். ஓம் முருகா துணை, ஓம் சிவனே துணை. என்ன நண்பர்களே, VASI VLOGZஐ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த கோவில் தல வரலாறு ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேர் இந்த கோவிலுக்கு போய் வந்திருக்கீங்கிறத கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. நன்றி.